அன்பானவர்களே, மறுபடியும் உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் நடந்த கேள்வி பகுதியில் கிறிஸ்தவர்கள் நகை அணியலாமா என்று கேள்வி கேட்கப்பட்டது. வேதத்தில் பெண்கள் கட்டாயமாக நகை அணியக்கூடாது என்றும் பெண்கள் கட்டாயமாக நகை அணிய வேண்டும் என்றும் சொல்லவில்லை. 1 பேதுரு 3:3-4 புறம்பான அலங்கரிப்பு அலங்காரமாய் இராமல் சாந்தமும் அமைதலும் ஆவியுமாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது என்று வேதம் பதிவு செய்கிறது. தேவன் கொடுத்த பகுத்தறிவுடன் சிந்தித்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நகை ஒன்றுமே இல்லாமல் இருப்பதினால் நாம் ஒரு தரித்திரவாசியாக கர்த்தரை இந்த உலகத்துக்கு காட்டி துக்கத்தை கொடுக்கிறோம். நகை அளவிற்கு அதிகமாக அணிந்து கர்த்தரை துக்கப்படுத்துவதுடன் சக மனிதனுக்கும் இடராக இருக்கிறோம். ஆதலால் சமநிலை வாழ்க்கை வாழ பழகுங்கள். நாம் அணியும் நகையிலும் கர்த்தர் மகிமைப்படுவாராக.